அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சர்வ மங்களமும் சௌபாக்கியமும் தரக்கூடியவளே, வெள்ளிக்கிழமை இன்று அன்புடன் அழைக்கின்றேன், என் இல்லத்திற்கு வருவாயே. அழகென்று அமர்ந்து என்றென்றும் இனிமையாய் இருப்பவளே, சரஸ்வதி தேவியையும் மகாலட்சுமியையும் தன்னுள்ளே கொண்டு தனித்துவமாய் அமர்ந்து பெருமைமிக்க கிரீடத்தை சூட்டிக் கொண்டவளே, சுந்தரமானவளே, உன்னுடைய குண்டு கன்னமும் குதூகல முகமும் என் காண்போரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி என் இதயத்தில் குடிகொண்டு விட்டாய். உனக்காக காத்திருக்கிறேன். என்னிடம் அன்புடன் கருத்துடன் வருவாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நீ இருக்கும் இடமெல்லாம் என்றென்றும் வளமும் செழிப்பும் மகிழ்ச்சியும் இருக்கும். உன்னதமானவளே, சுந்தரமானவளே, இனியவளே, வருவாயே.